Hello friends, welcome to our Rail Goal channel. இந்த வீடியோவில் நம்ம ஆர்ஆர்பி குரூப் டியோட online application process step by step பார்க்கலாம். கூகுளில் ஆர்ஆர்பி சென்னைன்னு சர்ச் பண்ணுங்கள். W W dot R R B Chennai dot gov dot இன்ற வெப்சைட் உள்ள போனோம்னா டாப்லேயே நமக்கு recruitment for various post in level one of seventh C P C pay மேட்ரிக்ஸ்னு இருக்கும். இதுதான் குரூப் டியோட அப்ளிகேஷன். கிளிக் here apply ஆன்லைன்னு green colour tape இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னா இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் டாப்பில் ரெட் கலரில் அப்ளைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணதும் ஃபர்தராக நமக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும். Create an account, already have an account அப்படின்னு. நீங்கள் ஏற்கனவே ஆர்ஆர்பி என்டிபிசி அப்ளை பண்ணின கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் அந்த டைம்லேயே ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அதை யூஸ் பண்ணியே நீங்கள் இப்போவும் அந்த user name and password use பண்ணி இப்போவும் குரூப் டி அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேட்டாஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஃபெச் ஆயிரும். ஒன் ஆர் டூ ஃபீல்ட்ஸ் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது நியூவாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். க்ரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் ஒரு டைலாக் பாக்ஸும் வந்திருக்கு. Please note, candidates who have already created an account for any Z E N issued by R R B in twenty twenty four are not required to register again. They should login using the same username and password. இது நான் ஆல்ரெடி சொன்னது தான். என்டிபிசி அப்ளை பண்ணியிருந்தவங்க இதுக்கு என்டிபிசியோ இல்லை வேறு ரயில்வே எக்ஸாம் ஜேஇ எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் யூஸ் பண்ணி இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கண்ட்ரி ஆஃப் நேஷ்னாலிட்டி, இதில் இந்தியா அப்படின்னு சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பர்சனல் இன்ஃபர்மேஷனில் உங்களோட ஃபுல் நேம் அதையே ரீடைப் பண்ணிக்கோங்க. Have you change your name? உங்களோட நேமில் எதுவும் சேஞ்சஸ் இருந்தால், எதுவும் கரெக்ஷன்ஸ் இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. அப்புறம் date of birth, select gender, father's name, mother's name, இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், இதில் வேலிடான email address and valid mobile number கொடுத்து generate O T P, generate email O T P and mobile O T P ரெண்டுக்கும் செப்பரேட்டாக ஓடிபி வந்ததும் அதை இதில் என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதார் வெரிஃபிகேஷன், உங்களோட ஆதார் கார்டு நம்பரையும் இதில் என்டர் பண்ணி ஓடிபி ஜென்ரேட் பண்ணி வெரிஃபை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் I hereby authorise Railway Recruitment Board and have no objection if R R B retrieves and use my details such as name, gender. இந்த செக் பாக்ஸை வந்து கிளிக் டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஓன் பாஸ்வேர்டை செட் பண்ணிவிட்டு ப்ரிவ்யூ அண்ட் க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்துடலாம். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதும் sign in to your account, mobile number or email address போட்டுட்டு அப்புறம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க.
லாகின் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ளே போனதும் ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கிறதுல ரயில்வேஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. Select the R R B for which you wish to apply. இதில் சென்னைன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் I am not currently debarred by any R R B or R R C, அதில் டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடு கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற சமயத்தில் கொடுத்த கொஞ்சம் டேட்டாஸ் வந்து இதில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது போக ரிமைனிங் எல்லாத்தையும் நம்ம ஃபில் பண்ணணும். பர்சனல் டீட்டெயில்ஸ் முடிஞ்சதும் கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் போஸ்டல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ், உங்களோட அட்ரஸ் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. அடுத்து அதர் டீட்டெயில்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் category details, ex serviceman details, person with benchmark disability P W D கேண்டிடேட்ஸாக இருந்தால் இதில் எஸ் கொடுங்க. மித்த ஸ்க்ரைப் டீட்டெயில்ஸ், அப்புறம் இபிசி டீட்டெயில்ஸ் அதெல்லாம் இதில் கொடுக்கணும். ஆல்ரெடி சர்விங் ரயில்வே அப்ளிகண்ட் அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸை வந்து இதில் கொடுங்க. Details of course completed by A C T apprentice, இந்த நேக் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் எஸ் கொடுத்து அந்த டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் bank details for refund of fee. Exam நம்ம அட்டன் பண்ணதுக்கப்புறம் ரீஃபண்ட் வர்றதுக்காக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து இதில் கேட்டிருக்கிறாங்க. அதையும் இதில் ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி சேவ் அண்ட் நெக்ஸ்ட். அதுக்கப்புறம் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட குவாலிஃபிகேஷன், அப்புறம் state, district, board, date of passing, roll number, S S L C matriculation, S S C or tenth class certificate serial number, இதெல்லாமே அப்டேட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் அப்லோட் ப்ரொஃபைல் அப்படின்ற பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோவோட சைஸ் வந்து மினிமம் ஃபிஃப்டி கேபிலேருந்து மேக்ஸிமம் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி சிக்னேச்சர் வந்து thirty to fifty K B. Photo and signature upload பண்ணதும் நெக்ஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு எந்த ஆர்டரில் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுமோ அதில் கொடுக்கலாம். இப்போ நான் ரேண்டமாக ஜஸ்ட் கொடுக்குறேன். போஸ்ட் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் கிளியராக பார்க்கலாம்.
நீங்கள் எல்லாம் ஆட் பண்ணி முடித்ததும் செக் பாக்ஸ் எல்லாமே கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளேஸ் கொடுத்து ப்ரிவ்யூ அப்ளிகேஷன் கொடுத்தா அதுக்கப்புறம் பேமெண்ட் பேஜுக்கு போகும். பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்ற டேபுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ், பேமெண்ட் ஸ்டேட்டஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதிலேருந்து அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். That's all friends. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் like, share and subscribe to our Rail Goal channel.